வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம ஞான சித்தர் திருவடியில் சுரேந்திரப்பா பற்றி பார்க்க போகிறோம். லட்சுமி சுரேந்திரப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எங்கே முன்னாடி இருந்தாங்கன்னா மதுரை ரிங் ரோட் பக்கத்தில் இருந்தாங்க. ஒரு சின்ன குடில் மாதிரி போட்டிருந்தாங்க. அங்கே பக்தர்கள்லாம் தேடி போவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா கையில் நிறைய மோதிரம் போட்டிருப்பாங்க. 10 விரலையும் ஒவ்வொரு விரலையும் 10 10 மோதிரத்துக்கு மேலே போட்டிருப்பாங்க. எல்லா மோதிரமும் அந்த கைக்குள்ளே போயிருக்கும். அதுக்கு மேலே கை வீங்கியிருக்கும். கை சீல் பிடிச்ச மாதிரி இருக்கும். காலில் அதே மாதிரி நிறைய காப்பு இதெல்லாம் போட்டிருப்பாங்க. கயிறு நிறைய கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து பரிபாஷைகளை தான் பேசுவாங்க. அவங்கள எல்லாம் சுரேந்திரன் அப்பா சுரேந்திரப்பான்னு சொல்லுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்க்க போகிறவங்கக்கிட்ட பார்த்தோன்னே நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சிருவாங்க. சில நேரம் நம்மகிட்ட இருந்து ஏதாவது ஒரு பொருளை வாங்கிடுவாங்க. அந்த மோதிரத்தை கொடு, இல்லை ஏதாவது ஒரு வாட்சை கொடு அப்படின்னு ஏதாவது ஒன்று கேட்பாங்க. நம்ம கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளை வாங்குவாங்க. அவங்க வாங்கிட்டாங்கன்னா அதை வந்து திருப்பி வந்து அவங்கள்ட்ட வந்து நம்ம வாங்க முடியாது. அவங்க சொல்லுவாங்க, நான் போட்டுறேன் போ, அப்பாட்ட கொடுத்துட்டேல சரியாயிரும் போ, உன் பிரச்சனை சரியாயிரும் போ போ அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதையுமே அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா குமிஞ்சு குப்பை மாதிரி குமிஞ்சு கிடக்கும். நிறைய பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பொருள்கள், பிளாஸ்டிக் can எல்லாம் குமிஞ்சு கிடக்கும். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த மோதிரம், பிளாஸ்டிக் மோதிரம் அது இதெல்லாம் வாங்கி பின்னாடி போட்டிருப்பாரு. சில நேரம் செல்ஃபோன் கூட வாங்கி பின்னாடி போட்டுருவார். இது உனக்கு வேணாம் நீ போ அப்படின்னு சொல்லுவார். அவங்களுக்கு அதன் பிறகு கிடைக்கிற தொடர்புகள் வந்து நல்ல தொடர்புகளாக கிடைக்கும். அவர் எது செஞ்சாலும் கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல நியாயமான காரணமாக இருக்கும். அடுத்த தடவை ரொம்ப மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வருவாங்க. அவங்க வெகு காலம் வந்து மதுரை ரிங் ரோட்டில் இருந்தாங்க. அப்போ அதன் பிறகு வந்து பக்தர்கள்லாம் அழைச்சிட்டு போயிட்டு சிவகங்கையில் ஒரு வள்ளலார் மடத்தில் வந்து வச்சுருந்தாங்க. அந்த வள்ளலார் மடத்தில் ரொம்ப காலமாக இருந்தாங்க. அங்கே அவங்களுக்கு வந்து வருஷ வருடம் பாத பூஜையெல்லாம் ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கும். பத்திரிக்கைலாம் அடிப்பாங்க. மக்கள் நிறையா கலந்துக்குருவாங்க. அன்னதானம் போடுவாங்க. ரொம்ப அற்புதமான ஞானி. ஃபுல்லாக பரிபாஷையில் தான் பேசுவார். அவர் பேசுகிறது நமக்கு புரியாது. அவர் நம்மகிட்ட ஏதாவது ஒரு பொருளை வாங்கிடுவார். இல்லை போயிட்டு வா அப்பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் 2 வருடத்துக்கு முன்னாடி வந்து சிவகங்கையில் ஜீவசமாதி ஆகிட்டார். அவருக்கு ஜீவசமாதியில் வந்து கட்டி வழிபாடு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற பட்சத்தில் சிவகங்கை போனீங்கன்னா அவரோட ஜீவசமாதியை தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்க. நல்லது, நன்றி. வாழ்க வளமுடன்.